மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
காலை வணக்கம். நாங்கள் பழமை ஒரு சித்திர பாடத்தை இன்று என்னென்றால் என்ன விஷயம் என்றால் G.C.E .O/L க.பொ.த பரீட்சை, G.C.E .O/L க.பொ.த இந்த மாதம் இந்த மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பமாகுது. அதிலே சித்திர பாடம் இந்த மாதிரியான அமைப்பான படங்கள் வெறும் என்றதை பற்றி இன்றைக்கு நான் கொடுக்க போகிறேன். பகுதி ரெண்டு, பகுதி ஒன்று எழுத்து பரீட்சை, பகுதி ரெண்டு பொருட்கள் பார்த்துக்கிறது, பேணி பெட்டி பப்பா பழம் செப்பல் எழுதுகிறது பகுதி பார்ட் ஒன், அதுக்கு முப்பது மார்க்ஸ். அடுத்த பார்ட் த்ரீ பகுதி மூன்றுக்கு கருத்து வெளிப்பாட்டு சித்திரம் அல்லது ஆக்கலங்காரம், அதுக்கு முப்பது மார்க். முப்பது முப்பது அறுபது நாற்பது வினாவிடைக்கு நான் எம்சிக்கு புள்ளடி போகிறது ரெண்டு வழி அப்படியான கேள்வியாக வரும். அது ஒரு மணித்தியாலம், இரண்டு இல்லாமல் முழுக்க அஞ்சு மணித்தியாலம் பிரிமா பிரிமா காலை நடக்கும். ரெண்டு மணி நேரம் சொல்லுறது அது நீங்கள் என்ன ரெண்டு மணி நேரம் வீணாக்குறீங்க. பெஞ்சு எழுதுறது, தண்ணி எழுதுறது, கதைக்கிறது, அதால் அரை மணி நேரம் வீணாக்குறீங்க. பார்த்து பரீட்சை நான் பரீட்சை அனுபவசாலி அனுபவம் பார்க்குறாங்க. பரீட்சையில் பிள்ளைகள் முன்னே ரெண்டு மணி நேரம் கண்ணாக கீறல் இல்லாமல் ஆயத்தமாக போனால் கீறலாம். அதை விட்டுட்டு அங்கே அப்புறம் ரீசல் எழுதுறது, தண்ணி எழுதுறது, கரைப்படியை பார்க்குறது, பென்சில் கூரை உடைக்க விழுத்துறது, அதுகள் செய்தால் நீங்கள் எப்படிதான் பெறும். நான் ஒன்றும் செய்ய முடியாது. அது உங்களை பொறுத்து. ஒரு சொல்ல சொல் கேட்டு செய்ய வேணும். செய்தால் பாஸ் பண்ணலாம். சி எழுதலாம், டி ஏ எழுதலாம், போர்டு பாஸ் பி பாஸ் இல்லாமல் கடைசி பாஸ் பண்ணணும் என்னோட அபிப்பிராயம். அந்த விஷயத்தை நான் இன்றைக்கு ஆரம்பிக்க போகிறேன். ஆரம்பிக்கிறேன். சரி, என்ன விஷயம் சித்திரமா எழுத ஜிசி ஜிசிஎன் இதெல்லாம் சொல்லி வரும் ஜிசி. அப்போ காப்பது O L exam, O L exam two thousand twenty five நடக்க போகுது. ஜிசிஓ எஸ்எஸ்சி காப்போத்தா, தமிழில் காப்போத்தா சித்திரமா ஆர்ட் ஆர்ட்டுக்கு நம்பர் குறியீடு நம்பர் ஐம்பத்தொன்றாகும். சரி, இதுதான் விஷயம். இதுக்கு நாங்கள் இன்று உங்களுக்கு அந்த சித்திரத்தில் விஷயத்தை படிப்பிக்க போகின்றேன். அது சுருக்கமாக சொல்கிறேன் பிள்ளைகள்.
அப்போ நாங்கள் பகுதி மூன்றில் ஆக்கலங்காரம் கீறுவோமா? ரெண்டு மணிக்காரம் பகுதி ஒன்று, பகுதி மூணுதான். அதுதான் உங்களுடைய சித்திரத்தாள் பேப்பர். இந்த வளம் தான் கீறணுமா? செவ்வக வடிவமாக ஏ ஃபோர் சைஸ் பேப்பரை விட கொஞ்சம் கூட, அது அளவு துண்ட பேப்பர் இந்த தான். இந்த படம் தான் கீறணும். அலங்காரம் நான் போய் சீற்ற துணி அலங்காரம், துணி அலங்காரம்னு கேட்பேன். இலை இலை துணிக்கு பூவும் இலையும் கொண்ட அலங்காரம். அதுதான் லேசான கீறக்கூடியது. உங்களுக்கு கீற முடியாதவர்கள் அதை கீறலாம், அப்படின்னு பாஸ் பண்ணலாம். பேப்பரில் இந்த மாதிரி கீறுறதை காட்ட போகிறேன். பென்சில் முதல் கீறுறது. இந்த படத்தை நாங்கள் பூ பூவும் இலை என்ன பூ கீற போகிறீங்க? சேமா பூ அப்படி தான் கேட்கிறது. சேமா மாதிரி அஞ்சு இதழ் கொண்ட பூ அல்லது நாலு இதழ் கொண்ட பூ தான் கீற வேண்டியது. நாங்கள் அஞ்சு இதழ் பூவை கீறுவோம். எந்த மாதிரி கீற போகிறோம் பாருங்க. ஒரு பூவை கீறி காட்டுறேன், ஒரு பூவை கீறி போட்டு சாதாரண இது பூவும் இலையுமா அந்த பேப்பர் முழுக்க கிட்ட கிட்ட கீறணும். அதுக்குள்ளே இலையும் வரும். இலைகள் இலையும் பூவும் தான் கலந்து வருமா? இந்த துணி பார்த்துருப்பீங்கள். இலையும் பூவும் இல்லை, இது இலக்கை. அவ்வாறு நீங்கள் நான் பெரிய பூவாக கீறுறேன். நீங்கள் எந்த படமும் இருக்கலாம். பூவும் இலையும் தான் தனியாக பூ, பூவும் இலையும் பாருங்க. பின்பு இங்கேயும் ஒரு பூ வரும். இது உதாரணம். நீங்கள் தான் கீறணும். அது பெருசாக இருக்கும். பூவும் இலையும் பூக்கள் இலை, பூக்களும் இலைகளும் பச்சிலை ஆயிரம் பூவும் ஒரு வர்ணம் தான் சரி. பார்த்தீங்களா? இல்லை, இதான் இந்த விஷயம். சீக்கிரத்தில் கீறி போடும் பென்சில் இப்படி வர்ணம் சொல்லணும். முதல் பச்சையிலேயே கொடுப்போம். முதல் பச்சையிலே கொடுத்துட்டு பிறகு யோசிப்போம். இலைக்கு கொடுப்போம். முதல் இலைக்கு கொடுப்போம். பச்சை கொடுத்துட்டு தான் பூவை கீறணும். இப்பொழுது இலை கீறுகிறேன். பச்சை இலையும் பூ இலகுவாக கீறுபடுதான். பச்சை இலை இதையும் பூ இதையும் சீரும்.
இலைகள் உதவி முடித்து பூக்களை போகிறோம். இலைகள் பூவின் நடு மத்திய பார்த்து பாருங்கள். இலை இலை போட்டோம். இது நாங்கள் பூக்களுக்கு போவோம். பூக்களுக்கு போடலாம். என்ன பூ போட போகிறோம்? சிவப்பு பூ போடுவோமா? சிவப்பு பூ போகிறோம். பூக்கள் பயன்படுகிறேன். சிவப்பால் நடு மையத்தில் இருக்கிறோமா? மஞ்சள் பூ கலந்து அதில் போகிறோம். கடும் கலராக இருக்கணும் பூக்கள். நீங்கள் வடிவாக வடிவாக அழுத்தியாக கிட்ட கிட்ட வரும் பூக்கள் பழங்கள். அழுத்தியாக அழுத்தியாக கிட்ட கிட்ட வரும் பூக்கள் பழங்கள். அப்படி சூரிய போட்டு நீங்கள் பாஸ் பண்ணிடாது விளங்குவோ. இது மஞ்சள் அடிக்க போகிறோம். நீளமா நீளம் பூக்கள் எல்லாமே பெறுவோம். கத்தரி பூ, சிவப்பு பூ. நல்லா கடும் நீளப்பூ சித்தியம் அல்லது நீங்கள் பிக்காசோ நல்ல சோகா புதிய புதிய பெட்டியை பொக்ஸாக வாங்கிட்டு போவாங்க. அப்பான்னு கேட்கலாம். பழது ஒரு காலம் ஒரு கிழமை ஒரு மாதம் போனாலே கலர் ஏறிடும். உங்களோட பரீட்சையில் சித்தியா ஒரு கதை பரீட்சை அது வடிவாக சொல்லுக்கலாம். சொல்லு கேட்டு சரியாக சரிங்களா தப்பில்லை அல்லது கஷ்டம் போனால் போயிட்டு போகிறீங்க. பழைய சோக்கரை கொண்டு இதை வருவாங்களே போய் பக்கத்து பிள்ளைகளை கருப்பு சோக்கரை ஆடுறது. நீங்கள் நான் பரீட்சை பண்ணுறதுக்கு போய் பார்க்குறேன். அப்போ எனக்கு தெரியும் என்னென்ன பிள்ளைங்க பிள்ளையாடு அதை விளையாட்டாக வச்சா ஃபெயிலாக போயிடும். அதை அர்த்தமுள்ளதாக யோசிச்சா பாஸ் பண்ணலாம். அதான் அந்த பாயிண்ட்.
விளையாட்டு போல எடுத்தீங்கன்னா விளையாட்டில் தான் பீக் பாஸ் வரும். பேச்சு அப்படி இப்படி சாப்பிட்டு சொல்லப்பட நாங்கள் அவையவே சாப்பிட இயலாது. விஷயம் சொல்லி தந்துடுறோம், அதை பின்பற்றணும், அதான் விஷயம். நாங்கள் நாங்கள் இப்படி அடிக்கிறோம், கலர் அடிக்கிறோமா? பூ இந்த பூ வருப்படுது, நீல வரல பாடிப்படுதா? சோக்கால வடிவ கணக்காக வடிவ அடுத்த அழுத்தியாக கொடுக்கணும். கவனமாக செய்யால் கவனமாக பெறுபவர்கள் ரெண்டு மணிக்காலத்திலே சரியான பெறுபவர்களை பெற்றுக் கொள்ளலாம். தீர்த்த துணி அலங்காரம் கூறி கொண்டிருக்கின்றேன். ஈசி கொள்ள மனித உருவங்களும் முகங்கள் அதுகள் கொஞ்சம் சரியாக இருக்கிறீங்கள் இல்லை. அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி திரும்ப ஒரு பெண் முகம் ஆண் முகம் இந்த வேறு செய்ய அந்த பாவனை எப்படி இருக்கு பண்ணு முக அமைப்பை கறி காட்ட போடுறேன். பாருங்க, முகம் பெண்ணா இப்படி போட்டால் சரி. முக அமைப்பு முக்கியம். புள்ளியல் போல அமைப்பா ஒரு பெண் சரியாக குனிஞ்சு கொண்டிருக்கிறாங்களா இப்படி வரும். ஒரு பெண்ணின் அமைப்பு சரியாக குனிஞ்சு கொண்டு இப்படி இருக்குது. இந்த அமைப்பை கறி காட்டணும் உங்களுக்கு அம்சம். இதான் ஒரு பெண்ணின் முன் அமைப்பு தூளை தூக்கி கொண்டிருக்கிறது. இப்படி இப்படி அது வந்து இருக்க இப்படி தான் இருப்பாள். சரியா? இப்படி தான் இருப்பாள். சும்மா சாதாரணமாக இருக்கக்குள்ள சொன்னேன் கறி காலம் இப்படி காலம்னா இந்த இதே முகம் இப்படி நிமிர்ந்து நிற்கிறாங்களா? நிமிர்ந்து நிற்கிறாள் ஒரு பெண் அப்படி கழுத்து தெரியும், இந்த கழுத்து கொஞ்சம் தெரியும், தெரியும் எனக்கு புரிஞ்சால் தெரியாது. இதுதான் வித்தியாசம். இதை நீங்கள் அனுபவம் புரியணும். கை பார்த்தீங்களா? இதுக்குமே கூட என்ன வித்தியாசம் பாருங்க. கழுத்தடி நேர நிமிர்ந்து பார்க்குறா, இப்படி தலையை குனிஞ்சு கொண்டிருக்கிறா. இதுக்கு மிக வித்தியாசம் பார்த்தீங்களா? வித்தியாசம் அதெல்லாம் முக்கியம். கீரைக்குள்ள அந்த அமைப்பு வந்தால் சரி போகும். பார்த்தீங்க இப்படி இது பார்த்து இதுக்கு பார்க்க வித்தியாசம் பார்த்தீங்களே, தலையை தள்ளி கொண்டு வரா. இதே போல் திரும்பி பார்த்து பின்பக்கம் வேண்டாம், பின்பக்கம் பின்பக்கம் வேண்டால் எப்படி இருக்கும் பாருங்க.
பின்பக்கம் பெண். அப்போ கண் மூக்கொன்று தெரியாது, பின்பக்கம். இதுதான் விஷயம். மூன்று விதமான அமைப்பு கீறிக்கொள்ளும் உங்களுக்கு. இது பின்பக்கம், இது சரி, அந்த இது தோலை தூக்கி கொண்டு இருக்கிறா குத்தி கொண்டு கேட்கல இப்படி வரும். அந்த கீரைக்கு ஒரு பாவனை வரும். அதுக்காக தான் அந்த முகத்தை கீறி காணலாம். இது பெண்கள் முகம். அவ்வாறு நாங்கள் இனி ஆண் ஆணின் முகத்தை கீற போகிறோம். பெண்கள் அமைப்பு கீறுங்க. பதிஞ்சு வச்சிருக்கோம் பரீட்சை. இது பாருங்கள் பாருங்கள். இப்பொழுதுதான் பெண்கள் முகம், ஆண்கள் முகம் அதுவும் அவ்வாறு தான். ஆனால் ஆண் ஆண்கள் காது கழுத்து தெரியும். ஆம்பளை ஆண் பிள்ளை பாருங்க, நீங்கள் முகம் இப்படி நிமிர்ந்து சரியாக இருக்குது. கொஞ்சம் இப்படி தோலை தூக்கி கொண்டு வந்தார் என்றால், தொழிலாளி வேலை செய்து கொண்டு இருந்தார் என்றால் இப்படி வரும். தோலை தூக்கி கொண்டு வெளியே பாவிங்க வரும். இதுதான் மிக முக்கியம். இந்த அம்சம் தெரியாமல் கீரை கருத்து வழிபாடு செய்து கண்ணாடி போடுகிறார் என்றால் கண்ணாடி இன்னும் வேலை செய்தார். இப்படி இப்படி தோலை தூக்கி கொண்டு விளம்புன்ற தோல் இப்படி குனியாக குந்தி கொண்டு இருக்கும்பொழுது இப்படி வரும். நிமிர்ந்து நிற்க அப்படி வராது. இதுக்கு பிறகு பிரியான் தெரியும். இது கேசம் நாங்கள் ஆக்கள் அமைப்பை பார்த்தீங்களா, அம்சம் இப்படி இருக்கிறாங்க. சிபிஐ தான் பேர் அமைப்பு ஆளுகொள்ளும் ஆக்கள் தோலை நீங்கள் தோல் இப்படி சின்ன குருணியாக இருக்கிறப்பட பெரிய உருவமாக இருக்கிறோம். இவை இவையர் பின்பக்கம் என்றால் பின்பக்கம் பின்பக்கம் கண் ஒன்றும் தெரியாது, பின்பக்கம் தான் தெரியும்.
சரி, இந்த பின்பக்கம் பின்பக்கம் முன்பக்கத்தில் நிமிர்ந்திருக்கிறார். இது முன்பக்கத்தில் குனிஞ்சு என்ன செய்கிறார்? குனியும் பொழுது தோல் ரெண்டு இதை விரியும் போல் இல்லை பிள்ளைகளை இப்படி இருக்கிறாங்க. ரெண்டையும் வித்தியாசம் செய்யணும். நேரு சாதாரண கேட்கல இப்படி குனிஞ்சு ஒரு தொழில் செய்து கொண்டு இப்போ கூட வைக்கிறாங்கன்னா இப்படி பேர் ரெண்டு கழுத்து தெரியா கழுத்து அமுக்கிடும். அந்த உள்ள இதாயிரும் சரியா? அம்சத்தை பார்த்தீங்களா? மூன்று விஷ விஷயங்கள் வடிவ உன்னிப்பாக பாருங்கள். அது உடனடியாக நீங்கள் பதிஞ்சு வைங்க. அடுத்தது மிச்சம் மிகுதிகள் தெரியுதானே? மரங்கள் இருக்கிற நான் அடுத்த அடுத்த வகுப்புலேயே எடுப்பேன். மரம் மண்டோடனே நீங்கள் சுகமான முறை வையை போட்டு எழுதுலாம். வை ஆங்கில எழுத்து வை, ஒரு கஷ்டமாக உங்களுக்கு சுகமான முறை வை ஆங்கில எழுத்து வை, அதை பிறகு இப்படி ஆகுறது. சரி, மரம் முடிஞ்சது. தான் மரம். இது பச்சை அடிகளை சரி சுகமான முறை வை தொழுகிறது ஒரு ரெண்டு. சரி, மரம் இதை விட சுகமான வழிபேர் ஒன்றும் இல்லை. பிராஞ்சஸ் கொப்புகள், பிராஞ்சஸ் கொப்புகள். ஒரு மரத்தை வெட்டி போட்டுலாம். வெட்டு முக தோற்றம், ஒரு விஞ்ஞானத்தோடைய கொலசெக்ஷன் ப்ளஸ் வெட்டு முக தோற்றம். மரத்தின் உரியங்கால் அது வெட்டு ஒரு மரம் வெட்டியாச்சு, ரெண்டு மரம் நிற்கிது, காடாகலாம். இது ஒரு காடு போய் ஆகிக்குள்ள செய் யானை வருகிறதால நல்லா விஷயம் பாஸ் பண்ணி போடலாம். காடு மரத்துக்கு பின்னால் ரெண்டு மாடு யானை வருது. இதான் பார்த்தீங்களா? இதுதான் படம், இதுதான் Art. சாதாரண இதைகளை போட்டு நாங்கள் ஆகவே நான் வந்து இப்படியான சித்திரங்கள் ஈஸி ஓலுக்கு வர கிட்ட இன்னும் ரெண்டு கிழமையாக நடக்க போகுது. உங்களை பாடம் பதினேழாம் தேதி this month, இந்த மாதம் பதினேழாம் தேதி திங்கக்கிழமை தொடங்கும் சித்திர பாடம் பெறும். அதில் எல்லாம் சரியான முறையை பின்பற்றி இதெல்லாம் வெற்றி அளிக்கிறேன். வெற்றி எல்லாம் எங்களை அறிவிங்க. நல்ல உங்களோட சந்தோஷம் வடிவாக்கிறவனும் பரீட்சை ரெண்டு மணித்தியாலம் அதில் போய் கதைச்சு கொண்டு வரையில பெஞ்சு செய்வரையில் அப்பா பிளேட் எங்கே கட்டுறது தண்ணி கொஞ்சம் தாங்கும். அப்படியான விளையாட்டுகள் வேண்டாம். பேப்பர் கழிப்பினால் தான் அந்த வாங்கின படத்தை கீறி ரெண்டு மணி நேரம் பூர்ணமாக கீறி போட்டு பிறகு பின்னர் வெளியில் போய் கதைக்கலாம். அதுக்கே கதைச்சிங்களா வீக் பாஸ் ஃபெயில் வரும். அக்கறையாக தான் பாஸ் வரும். அப்புறம் அவரை வேறு சாடுறது மாஸ்டர் படிப்பிக்கிறது அவரை சொல்லித்தர இல்லை. எங்களை பிள்ளைகள் போயிட்டு போய் நான் நாற்பத்தஞ்சு வயசு அனுபவம் என்ன சொன்னாலும் எனக்கு தெரியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க தெரியும், அனுபவத்தை கொண்டு சொல்கிறேன். ஆர்வம் இருக்கணும். பிறகு ஃபெயில் ஆகி போகிறாங்க. போனால் சாதாரண எடுக்கலாம். மறுபடியும் பேப்பர் இருக்க போகிறாங்க. படம் பூரணமாக பார்த்து ஒரு பேப்பர் எழுதுறது பிளாக் போர்டில் ஒரு பேப்பர் எழுதி முழுக்க தூரம் பார்த்தீங்களே. சரி, நன்றி, வணக்கம். அடுத்த முறை சந்திப்போமா? சரி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.